பாருங்கள், பாக்கு மரம் இந்த ட்ரென்ச்சுக்குள்ளே நடுறதுக்கு பாருங்கள், ட்ரென்ச் அடித்து வச்சுருக்கோம். இந்த ட்ரென்ச்சுக்குள்ளெல்லாம் நடுறதுக்கு பாக்கு மரம் வந்துருச்சு. ஸோ ரொம்ப நாங்கள் அலைஞ்சோம். நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கிளிங்க கத்துது பாருங்க, எப்படி குருவிங்க. ஒரு நாலு மணி ஆகுது இப்போ க சாயந்தரம். அதுங்க எப்படி கிச்சு கிச்சு கிச்சுன்னு அது அது வீட்டுங்களுக்கு போயிட்டுருக்குங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் நடணும், நடுறதுக்கு பால் தேடணும். இது ரொம்ப கஷ்டங்க. என்ன கஷ்டம்னா, இப்போ நம்மக்கிட்ட ஓரளவுக்கு அமௌண்ட் இருந்தாலும் இந்த மரம் கிடைக்கிறது, உரம் கிடைக்கிறது, ஆளுங்க கிடைக்கிறது எல்லாமே ஒரு சீசனில் தாங்க அதெல்லாம் கிடைக்கிது. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாகுது. பாருங்கள், சில மரங்கள்லாம் போயிட்டுருக்குது. அவங்க லோடிங் அன்லோடிங் சரியாக பண்ணலை. ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். கேஷ் வாங்கும்போது மட்டும் ஆள் வந்தாங்க. நாங்கள் வந்து பார்க்குறோன்னோம். அவங்க இல்லை, நாங்கள் நல்ல மரம் தான் கொடுப்போம்னாங்க. பட் டென் பர்சன்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நட்டுட்ட பிறகு தான் பார்க்கணும் எப்படி வருதுன்ட்டு. அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெட்டில் பட்டன் அமுச்சி அமுத்திக்கங்க, பெல் பட்டன் அமுத்திங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஓகேவா? எப்படி வளர்க்குறோம் பார்த்துடலாமா? Bye, see you.